ஆனைமலை மாசாணியம்மன் திருக்கோயிலில் குடமுழுக்கு விழா. கோவை மாவட்டம் பொள்ளாச்சியை அடுத்த ஆனைமலை மாசாணியம்மன் திருக்கோயிலில் குடமுழுக்கு திருவிழா பதினான்கு ஆண்டுகளுக்கு பிறகு வருகிற டிசம்பர் பனிரெண்டாம் தேதி அன்று நடைபெற உள்ளது. சுமார் நான்கு லட்சம் பக்தர்கள் இவ்விழாவில் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. பொள்ளாச்சியை அடுத்த ஆனைமலையில் மாசாணியம்மன் கோயில் அமைந்துள்ளது. ஆனைமலை குன்றின் அடிவாரத்தில் ஆழியார் சங்கமிக்கும் இடத்தில் இக்கோயில் உள்ளது. இக்கோயிலின் பின்புலமாக ஆனைமலை குன்றின் பசுமையினை காணலாம். கோவை மண்டலத்தின் அம்மன் கோயில்களில் பலராலும் அறியப்பட்ட கோயிலாக மாசாணியம்மன் கோயில் பிரசித்தி பெற்று விளங்குகிறது. வரும் டிசம்பர் பனிரெண்டாம் தேதி அன்று திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு விழா நடைபெறுவதை ஒட்டி மாசாணியம்மன் கோவிலில் இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் நடைபெற்று வரும் திருக்கோயில் திருப்பணிகள் தற்போது நிறைவடைந்து தயார் நிலையில் உள்ளது. குடமுழுக்கு விழா சிறப்பாக நடத்திடவும் வருகை தரும் லட்சக்கணக்கான பக்தர்களுக்கு தேவையான வசதிகள் மற்றும் பாதுகாப்பு சம்பந்தமான சிறப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு வருகிறது. அரசு தரப்பில் குடமுழுக்கு விழாவினை சிறப்பாக நடத்திட ஆலோசனை கூட்டமும் நடத்தப்பட்டது. பதினான்கு ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறும் விழாவினை சிறப்பாக நடத்தி திருக்கோவிலுக்கு வருகை தரும் பக்தர்கள் மாசாணி அம்மனை தரிசித்துச் செல்ல ஆனைமலை அருள்மிகு மாசாணியம்மன் திருக்கோயில் நிர்வாகம் சார்பில் சிறப்பான ஏற்பாடுகள் செய்து வருவதாக அறங்காவலர் குழு தலைவர் எஸ் முரளிகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார்.